வணக்கம், நான் தேவா. தேடி போகாதீங்க, ஈர்க்க கத்துக்கோங்க. இந்த தலைப்புல ரெண்டாவது பாகமான இந்த காணொளியில உண்மையிலேயே ஈர்க்கிறதுனா என்ன, இதை தான் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். முதல் காணொளியில ஏன் தேடக்கூடாது, அப்படி தேடுறதுனால என்ன நடக்குது அப்படிங்கிறத குருவோட வாழ்க்கையில நாம் பார்த்தோம். நீங்கள் இன்னும் அந்த காணொளியை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பாருங்க. தேடக்கூடாது, ஈர்க்க கற்றுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே நாம் எதுவுமே செய்ய தேவையில்லை, நாம் சும்மா இருந்தாலே எல்லாம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரியான சில எண்ண கூற்றுகள் இங்கே உலா வந்துகிட்டு இருக்கு. ஆனால் உண்மை அது இல்லை. ஈர்க்கிறதுக்கு தான் நாம் இங்கே நிறைய செயல்கள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த செயல்கள் எல்லாம் ரொம்ப ஆழமானது, ரொம்ப நுணுக்கமானது. ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழணும், நாம் ஜெயிக்கணும்னா செயல்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆனால் எல்லாருமே செயல் செய்கிறோம், எல்லாருமே ஜெயிக்கிறோமா, எல்லாருமே வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்கிறோமா? அப்போ இந்த இடத்துல செயல்கள் அப்படிங்கிறத விட அதை என்ன மனநிலையில செய்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு மாம்பழம் இருக்கு. அதை வெட்டுறதுக்கு ரெண்டு கத்தி இருக்கு. ஒன்று ரொம்ப கூர்மையா இருக்கு, ஒன்று சுத்தமே கூர்மை இல்லாமல் இருக்கு. இந்த ரெண்டு கத்தியில நீங்க எதை பயன்படுத்துவீங்க? ரெண்டு கத்தியை பயன்படுத்தும் போதும் என்ன விளைவு நடக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த பழத்தை நாம துண்டு துண்டா ஆக்கணும் அப்படின்னா ஒரு கூர்மையான கத்தியை தான் தேர்ந்தெடுப்போம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நாம ஜெயிக்கணும்னா நம்ம மனசும் கூர்மையா இருக்கிறது அவசியமானது. இதை தான், இதுக்குரிய தகுதியை வளர்த்துக்கிறது தான் நாம ஈர்க்க கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம். இதுல நீங்க கவனம் செலுத்தி உங்களுடைய தகுதியை நீங்க வளர்த்துக்க வளர்த்துக்க உங்களை சுத்தி நிறைய விஷயங்கள் ரொம்ப சுலபமா நடக்கிறத நிச்சயமா உங்களால பார்க்க முடியும். இது ஏதோ மிகப்படுத்தப்பட்ட விஷயமா உங்களுக்கு தெரிஞ்சாலும் இதை நீங்க நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனா சோதிச்சு பாருங்க. சோதிச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியும். சோதிச்சு பார்க்கணும்னு நீங்க முடிவு பண்ணா இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். முதல் விஷயம் தகுதிகள். என்ன மாதிரியான தகுதிகளை நாம வளர்த்துக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்ல நாம கவனம் செலுத்தணும். ரெண்டாவது, இதை நாம ஏன் செய்யணும், இதை செய்யறதுனால என்ன மாதிரியான விளைவுகள் நடக்கும், உண்மையிலேயே ஈர்ப்புங்கிறது எப்படி நடக்கும். இந்த ரெண்டும் நாம முழுமையா ஒரு புரிதலுக்குள்ள வரும்போது, இதோட முக்கியத்துவம் புரியும் போது தான் நம்மளால இதை நம்மளோட வாழ்க்கையில அப்ளை பண்ண முடியும்.
ஏன்னா வெறுமனே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம மனசுக்குள்ள நம்ம திணிச்சோம் அப்படின்னா நிச்சயமா மாற்றம் வராது. அதற்கு பதிலாக மன அழுத்தம் தான் வரும். ஆனால் ஏன் எதுக்குங்கிற புரிதல் ஏற்பட்டுருச்சுன்னா நம்மளால ரொம்ப இலகுவாக அதை பின்தொடர முடியும். நம்ம வாழ்க்கைக்கு நம்மளால பயன்படுத்திக்க முடியும். இந்த ரெண்டு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல தகுதிகள். தகுதின்னு சொல்லும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான் தேவைப்படும். உங்களை சுற்றி என்ன நடந்தாலும், யார் உங்களை பற்றி என்ன நினச்சாலும், மற்றவங்கெல்லாம் எப்படி நடந்துக்கிட்டாலும், உங்களுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நீங்கள் தீர்மானிக்கிற சுதந்திரம் உங்ககிட்ட இருக்கணும். இதுதான் முக்கியமான தகுதி. இந்த தகுதியை அடையும் போது மட்டும்தான் வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரி நடக்க தொடங்குது. யாரோ ஒருத்தர் நம்மளை பற்றி பாராட்டி பேசும்போது நமக்குள்ள சந்தோஷம் ஏற்படும். யாரோ ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட நீங்கள் ரொம்ப மோசமானவங்கன்னு ஏதோ ஒரு பழியை சுமத்தும் போது நம்ம உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் இருக்கிற ஏதோ ஒரு கருவி நமக்குள்ளே என்ன நடக்கணுங்கிறது இப்படி தீர்மானிச்சிச்சு அப்படின்னா, நாம் யாராக இருக்கணுங்கிறதும், நாம் யாராக இருக்கோங்கிறதும், நாம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதுக்கு தேவையான விஷயங்களை சரியான ஒரு மனநிலைமையில நம்ம செய்கிறோமாங்கிறதும் கேள்விக்குறிதான். அப்போ நாம் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், மற்றவங்க என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் சுற்றி இருக்கிற சூழல்கள் என்னவா இருந்தாலும் உங்கள் கண்ணில் உங்களுக்கான பாதைகள் எதுவுமே தெரியாமல் இருந்தால் கூட எனக்கு வேணுங்கிறது எனக்கு நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். ஏன்னா உறுதியான நம்பிக்கை இருக்கும்போது நாம் அவசரப்பட்டு பதட்டப்பட்டு பதறி எங்கேயுமே ஓடுறதில்ல, எதையுமே தேடுறதில்ல. உண்மையிலேயே அதுதான் நம்பிக்கை. நல்லது நடக்கும், நிச்சயமா நடக்குங்கிற நம்பிக்கை. அடுத்தது உண்மையான ஆர்வம். நமக்கு இலக்கு மேலே நிறைய ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு பெரிய கனவுகள் இருக்கும். ஆனால் அதுக்கான செயல்களை செய்யும்போது நாம் உண்மையிலேயே ஆர்வமாக சந்தோஷமாக செய்கிறோமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விதான். மனசுக்குள்ள இப்படி சூழல்களால் உருவாக்கப்படுற சிந்தனைகள் நம்மளை முழுமையாக ஆளுமை செய்யும்போது நம்மளால் நாம் ஆசைப்பட்ட விஷயத்தை செய்யும்போது கூட நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியறதில்ல. அப்போ சந்தோஷமாக செயல் செய்யாத போது சந்தோஷமான விஷயங்களும் விளைவுகளும் கிடைக்கிறதில்ல. நீங்கள் இந்த ஒரு விஷயத்த ஆழமாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை கொடுத்தாதான் சந்தோஷமான விளைவுகள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கொடுக்கிறது சரியா இருந்தா கிடைக்கிறது மிகப்பெரிய நன்மையா இருக்கும். இதை திரும்ப அழுத்தமா சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு என்ன கிடைக்குங்கிறதுல நமக்கு இருக்கிற ஆர்வம் நாம எப்படி கொடுக்குறோங்கிறதுல சுத்தமா இல்லை. இந்த கவனமின்மைதான் நம்மளுடைய நிறைய ஏமாற்றங்களுக்கு, கால தாமதங்களுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. அப்போ கொடுக்கிறத சரியா கொடுப்போம். அடுத்த முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு நீங்க தெளிவா பார்க்கணும்.
நம்ம மனசு காட்டுற, நமக்குள்ள ஓடுற எண்ணங்கள் மட்டுமே, நாம் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோம்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறது மட்டும் நம்ம வாழ்க்கை இல்லை. ஏன்னா மனசு பொதுவாகவே எது இல்லையோ அது பின்னாடி மட்டும்தான் போகும். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கிட்டத்தட்ட 70-80% நம்ம உயிர் வாழ்றதுக்கு அத்தியாவசியமான எல்லா விஷயங்களும் நம்மக்கிட்ட இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், இல்லை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நாம் கொஞ்சம் போராடிக்கிட்டு இருக்கலாம். இதுதானே தவிர ரொம்ப ஆழமாக பார்த்தா 10-15% மட்டும்தான் நமக்கு பிரச்சனை, தீர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள், அடைய வேண்டிய விஷயங்கள் இது எல்லாமே. ஆனால் இந்த 10-15% விஷயத்தையே 100% யோசிக்கும் போது உங்கள் மனநிலைமை என்னவா இருக்கும்? உங்கள் மனசுக்குள்ள நமக்கு இது இல்லை, அது இல்லை, இப்படி இல்லை, நம்ம குரு நினச்ச மாதிரி அவ்வளவு திருப்தியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தவன் திடீர்னு இந்த ஒரு ஆசை நம்மக்கிட்ட இல்லைன்ற விஷயத்துல கவனம் செலுத்த செலுத்த அவன் வாழ்க்கையே என்னமோ பற்றாக்குறையில நடக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் அவனுக்குள்ள உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அதையே உண்மையினும் அவன் நம்ப தொடங்கிட்டான். ஆனா உண்மையிலேயே அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் 90% நல்லாவே நடக்குது. அப்போ இந்த உண்மையை நாம தெரிஞ்சுக்க வேண்டியது கட்டாயம். இல்லைன்னா மனசு நம்மளை நிரந்தரமா முடக்கி போட்டுரும். தேவையில்லாத குழப்பத்திலையும் மன அழுத்தத்திலையும் அவசர கதியிலையும் செயல்கள் செய்ய வச்சு நம்ம காலத்தை முழுமையா வீணடிச்சிரும். இதுக்காக தான் நன்றி உணர்வுங்கிறது முக்கியமான விஷயம்னு எப்பவுமே சொல்லப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்மளோட கடமை. நாம தனியா இந்த வாழ்க்கையை வாழ முடியாது. எல்லாரும் சேர்ந்து, எல்லாமும் சேர்ந்து, இயற்கை நமக்கு கொட்டி கொடுத்துருக்கிற நிறைய விஷயங்கள், ஆசீர்வாதங்கள், அது எல்லாமே இணைஞ்சுதான் நம்மளால இந்த ஒரு ஆழமான அழகான வாழ்க்கையை வாழ முடியுது. அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நல்ல விஷயங்களை பார்க்க வேண்டியதும் அதை அங்கீகரிக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியமானது. நமக்கு கொடுக்கப்பட்டதை நாமளே அங்கீகரிக்கலைன்னா நாம எப்படி அங்கீகரிக்கப்படுவோங்கிறது முக்கியமான கேள்வி. நீங்க உங்களுக்கு நடந்த நல்லதை அதிகமாக பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இதனால எதிர்காலத்திலையும் நமக்கு நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இயல்பாகவே வரும். இதனால உங்களுக்குள்ள நிறைய சந்தோஷம் வரும். உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள்ட்ட நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க தொடங்குவீங்க. ஏதேதோ சின்ன சின்ன விஷயங்கள் எதிர்பாராம நடந்தா கூட நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிற எண்ணமானது அந்த சின்ன சின்ன விஷயங்களை பற்றி பெருசாக எடுத்துக்காம நாம் கடந்து போகிறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இதனால நீங்கள் சந்தோஷமான உணர்வோட உங்களுடைய தினசரி வேலைகளை செய்வீங்க. அந்த தினசரி வேலைகளுக்குள்ள உங்கள் இலக்குகளுக்கு தேவையான செயல்களும் நிச்சயம் இருக்கும். அது எல்லாமே சந்தோஷமாக கொடுக்கப்படும் போது சந்தோஷமான விளைவுகள் மறுபடி மறுபடியும் உருவாகி நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த வாழ்க்கையில் உங்கள் கொண்டு போய் சேர்த்துரும்.
முதல் விஷயமான தகுதிகளை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். இன்னும் நாம் புரிஞ்சுக்க வேண்டிய சில மனநிலைகள் இருக்குது. அதோட இந்த ஈர்ப்புங்கிறது எப்படி நிகழுது, நம்ம உள்ளார்ந்து நம்ம சில விஷயங்களை உருவாக்குனா வெளிப்புறத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றிகள் கோடி.